ஏடா முத மாடு விற்க பாரு. நோட்டு வாங்க கூடாது, வாயிட்டே பேசணும். நோட்டு வாங்கிட்டேன் நான், அதனாலதான் இவ்வளவு தூரம் அழுத்துறேன்.
நீ நான் என்னன்றேன்
இந்த 10 ஜோடி மாடு மாட்டை விட சொல்றேன். மாட்டை விட, மாட்டை விடு.
சொல்லுங்கண்ணா.
27,000 போட்டோம். போ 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 போடா.
27 ஏழுக்கெல்லாம்
நான் சொன்ன வேலை பிறகு கூட்டம் பிறகு
போட 12 தான்.
என்னன்னு சொல்லி
அதெல்லாம் வராதுண்ணா.
போடா
இருங்கண்ணா, அதெல்லாம் லாபம் இல்லை, இருங்கண்ணா. அதெல்லாம் வராது.
சரி 20,000 ஒண்ணு இது புடா 20.
2000 கொடுக்குறீங்களா கட்சி?
சரி புடா புடா அது வைடாண்ணா.
சும்மா வியாபாரம்லாம் பண்ண ஜாதி கிடையாது.
டேய் வைடா 20,000 ஆனா பாக்க முதல் முதல் வைடாடா.
சொல்லுங்க. டாட்டா கூட வராதுண்ணா. நீங்க இல்ல இல்ல இதே பையன் அப்படியே இல்ல இல்ல புடிங்க அப்படியே இல்ல புடிங்க வா இல்ல இல்ல புடிங்க விடு விடு.
உட உட டேய் டேய் டேய்
நான் வியாபாரம் தரேன் மோதிக்கிறோம் சொன்னோம்ல
என்னடா செய்யணும்? அதெல்லாம் வேண்டாம்.
நான் நீ எதுனா கையில நான் உன்கிட்ட வியாபாரம் ஆகாது. என்னடா பண்ணலாம்?
சொன்னோம்ல.
போயா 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 இல்ல இதான் அவங்க வருஷம் வருஷம் வந்து வாங்குவாங்க.
எப்படி
அந்த மாடு எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவுக்கு பேசி?
அவன் 22,000 சொன்னாரு, 17,000 வாங்கியிருக்கிறோம்.
17,000.
ஆமா.
சரி.
நான் இருங்கண்ணா. கம்முனு இருங்க. மொத மாடு எனக்கு கொடுக்க தெரியும். லாபம்னா மாடு கொடுப்பான், நஷ்டத்துக்கு மாடு கொடுப்பாங்களா?
ஏடா முத மாடு வித்து பார்க்கணும்.
இருக்கணும்.
இந்த அண்ணாமலையார்ட்ட வந்து வித்து பார்க்கணும்.
ரைட்டு, மாடு மாடு சொல்றேன் அங்கெல்லாம்
நானும் நான் இல்லைன்னா ரூபா வாங்க மாட்டேன்டா. ஏய் ஏய், நான் ரூபா வாங்க மாட்டேன்.
மாடு மாடு கொடுக்கறதுக்கு தான் வந்து
ஏய், நானும் ரூபா வாங்க மாட்டேன்டா. நான் இல்ல, நான் தொழில் பார்க்க வியாபாரம் தான்.
நல்லா தொழில் பண்றதுதான் இவன்.
கேட்டா
ஏன்னா வீடு போக 22,000 ரூபாய் ஆயிரும், 4,000 வண்டி வாடகை.
என்ன ஒரு மாடு?
ஏய் தம்பி என்ன ஒரு மாடு? என்ன ஒரு மாடு?
எல்லாம் மேற்குத்தி மாடு தான். நாம வாணியம்பாடி
வாணிபடி. இரு
கம்மி தாச்சு. எங்க 22,000 சொன்னா 16 கேட்டு மாடு கேட்டா 16,000 மாடு 16 கேட்டா கொடுப்பாங்களா?
12 ரூபாய் கேட்க சொன்னா இவன் கொண்டாந்து அண்ணன்
ஏன்னா 6,000 ரூபாய் லாபம் வரும்.
பொறுத்து பொறுத்து சொல்லு.
சொல்லிட்டேன். சொல்லியா நீ ராசி
16 கேட்க 21 கொண்டாங்க.
ஏடா 20 21 அதெல்லாம் தேவையில்ல.
ஐயா பால் மாடு ஊர்ல வாங்கி
வாங்கிக்கிறேன், அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஏடா முத மாடு விற்கணும்டா. இப்ப அவன்
வாங்கி தான் கொடுக்கறது தான் மொத மாடுன்றது. லாபம் வந்தா
ஏய், நீ சொல்லுடே.
5000 10,000 இல்ல இருக்குது ரெண்டு ஒரு வாரம் முதல் மாடு இது மாதிரி வச்சு நின்னு பாக்குறாங்க.
அதுதான் நீ நியாயமா கேட்டீங்கன்னா மாடு கொடுப்பேன்.
இப்போ நோட்டே வாங்கல, நோட்டை போட்டு எடுத்து கொடுத்தாச்சு.
வச்சிரு வச்சு அழக பார்த்து வித்து அழக பாரு. பரவாயில்ல தம்பி வித்தாலும் நல்ல பேர் வரும்.
இல்ல ரைட், நான் அது 20,000மே விற்பேன்.
எவ்வளவு டேய் 20ல
நாளைக்கு அது கண்ணு புண்ணாண்ணா. அதெல்லாம் இந்த கண்ணை வச்சா எந்த
இல்ல அதை சொல்ல. டேய்
20 நிமிஷம் இரு, 20ல 22 ஆகிட்டு போயிடுவாரு.
கண்ணு விற்கிறது? ஆ ஆகிட்டு
அது தருவாளி வந்தா பரவாயில்ல. இப்ப அவங்க சொல்லிட்டாங்கன்னு தான் நான் நிக்க இந்த வேலைக்கு. இல்லைன்னு வச்சுக்க நிக்க மாட்டேன்.
ரைட்டு.
சொல்லி அடிச்சிடும்.
நீ போட ஒரு தட்டை போடா, ஒரு தட்டை தான் போடா, போடா ஒரு தட்டை சேர்த்து வாங்கிடா.
இல்ல இல்ல கீரை இல்ல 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 கீரை கொடுக்க மாட்டோம். அதெல்லாம் மாடு கொடு.
அவர் சொல்லுவார் தட்டல. ஏய் அவர் சொல்லுவாரு.
ரைட்டு, அது நான் 5,000 லாபம் வரும்.
கேளு, அவரு கேளு, அவரு நம்மளுக்கு மாடு மாடு கொடுத்துருக்காருடா.
நம்ம ஏறா டேய் உன்னை தரு கேக்குற பண்ணல, ஒரு 500 சேர்த்து வாங்கி போப்பா, ஒரு தட்டு வாங்கி போடா.
தருகண்ணே. இல்ல இல்ல அதெல்லாம் இல்லைண்ணா வராது. வராது. வந்தா நான் இவ்வளோ நேரம்லாம் துரியா பிடிக்க மாட்டேன். வந்தேன் மொத மாடு மொத மாடு
ஏடா முத மாடு விற்க பாரு. நோட்டு வாங்க கூடாது, வாயிட்டே பேசணும். நோட்டு வாங்கிட்டேன் நான், அதனாலதான் இவ்வளவு தூரம் அழுத்துறேன்.
நீ நான் என்னன்றேன், 10 ஜோடி மாடு இருக்குது, அது வராது.
இந்த 10 ஜோடி மாடு வச்சிருக்கிறேன்.
நானா
வேணாடா எவ்வளோ தானே வேணும்?
இல்ல வராது. 20,000 கொண்டு போனோம்.
ஓ
அங்க எல்லாம் போடக்கூடாது, அங்க போட்டு போக முடியாது, அங்க போடக்கூடாது.
அண்ணா வச்சுனா வச்சு
வாடா இங்க வாடா.
இல்ல இல்ல அதெல்லாம் வராதுண்ணா.
அவுத்து விடுறா.
போடா ஏய் போடா போடா.
நான் இருக்குண்ணா, அதெல்லாம் லாபம் இல்லை இருக்குண்ணா. அதெல்லாம் வாடகை ஒரு கண்டுபிடிக்க 1000 ரூபாய் இருக்குது. ஆனா இங்க லோக்கல் மாடு கிடையாது, வேல்குத்தி மாடு.
ஏப்பா அவனுக்கு எவ்வளவு மாடு போகுது? 4000 ரூபா வாடகை.
நான் இப்போ நான் எனக்கு மட்டும் வாடகை இல்லாத வந்து மாடு எனக்கும் வாடகை தான்.
இல்ல 4000 ரூபா வாடகைடா. குற்றாலம் பக்கம் போனோம், 4000 ரூபா வாடகை.
4000 ரூபாய் வாடகை கொடுத்து அந்த மாடு போகணும்.
ஏய் இந்தாப்பா, ஏ தம்பி வாடா. அது போய்டா.
நான் அதெல்லாம் வராது.
சரி 20,000 வேணுமாடா? இது புடா 20 சரி புடா புடா.
ரெண்டாயிரம் கொடுக்குறீங்களா கட்சி?
அது வைடாண்ணா.
சும்மா வியாபாரம்லாம் வேணாம், ஜாதி கிடையாது.
டேய் வைடா 20,000 ஆனா பாக்க முதல் முதல் வைடாடா.
சொல்லுங்க, வைக்கிறேன், சொல்லுங்க.
வைடா சொல்றேன். வைடா நோட்டை வைடா.
ஏடா இங்க வாடா. ஏய்
ஏய் என்ன
இந்தாங்க.
சொல்லுங்கண்ணா. அது
இந்தா சிவனே இந்த பிடிச்சி போ.
27,000 தான் ஆகும்.
அப்படி
இல்ல இல்ல அதெல்லாம்
அது இல்ல இந்த பிடிச்சி அது விட்டு விட்றா விட்றா.
விடுறா விடுறா.
அப்படி
ஏய் வா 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 சொல்றேன்.
இந்த பிடிச்சி இந்த பிடிச்சி போயா.
என்னம்மா அந்த காக்கா
போயா போயா
எப்படி?
வேண்டாம்
போயா போய் பிடிச்சி கட்டி
அப்பாக்கெல்லாம் வராது.
வேண்டாம்.
போயா போயா.
ஏய்
இருப்பா இருப்பா, நானே அப்பாக்கெல்லாம்
ஏய் வேண்டாம்.
யாரானோ இரு புடிச்சு எத்தனை நாள் பண்றான்?
இல்ல இல்ல சார் சார்
17 15 34,000 புடிச்சு பாப்பா.
இல்ல நான் வராது.
மேற்கு
என்னண்ணா நானே அவுத்து கொடுக்குறேன். நீங்க எல்லாம் அந்த வேலைக்கு வராது மாடு.
என்னம்மா கிளிக்கா
இல்ல இல்ல அப்பாக்கெல்லாம் கொடுங்க.
சாரதாம் முத மாடு சாரதாம் இல்ல.
ஏன் என்ன விலை சொல்லு?
ஏடா பப்புன்னு ஏடா சொல்றேன்?
ஏன் அதுக்கு இப்ப அண்ணன் தான் வண்டி ஆளு.
அண்ணா 98 சொன்னீங்களா?
அவர் தான் சொல்றாரு.
இன்னும் ஒரு சேர்த்து கொடுண்ணா.
இல்லடா ஏன்னா
போடா போடா.
இல்ல இல்ல அதுக்கெல்லாம் வராதுண்ணா.
அப்படி
அதுக்கு வராதுண்ணா, நான் கொடுக்கல மாடு.
இல்ல இல்ல வேண்டாம்.
பேசுங்க, அதுக்கு வராது.
ஏன்னா ஏன்னா உன் பேச என்னைக்கு மதிப்பேன்.
இல்ல அதுக்கு வராது.
ஏடா நீ சந்தோஷம் குடுறா குடுறா மாடு.
ஒண்ணா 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 புடிங்கண்ணா, அது வராதுண்ணா.
ஏ நோ மாட குடுறா.
புடிங்கண்ணா, என்னண்ணா நீங்க
இது ஒரு ரகம் சைஸ் வேற, அது வேற.
ஏன்னா குடு குடுன்னு மாடு சொல்லிக்குது.
ஏடா குடுறா சொல்றேன். விடுறா. ஏ விடுறா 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 விடுறா.
ஃபர்ஸ்ட் மாடுன்றதுனால நீங்க அந்த மாதிரி கேக்குறீங்க.
ஏ விடுறா. மாட்டை விடுறா. மாட்டை விட சொல்றேன். மாட்டை விடுறா.
சொல்லுங்கண்ணா.
மாட்டை விடு. 27,000 தான் போட்டோம். போ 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 போடா.
27 தானே வரும். 7 வராது.
என்ன சுரேஷ்
ஏய் நான் சொன்ன வேலை பிறகு கூட்டம் பிறகு
12 தான்.
இந்தா இந்தா.
என்னன்னு சொல்லிட்டு கேட்டு.
ஏ பிடித்தால புடில.
மாடு தாமதம் கிடக்கும்.
ஏய் தம்பி, டேய் டேய் வாங்கி மாட்டியா?
மாடு வராது.
இல்ல இப்போ எவ்வளவு இருக்குது? இப்போ நீ எவ்வளவு சொல்ற?
ஏய் ஏய் தம்பி,
நான் 20 சொல்லி 20 சொல்லிக்கிறேன். இன்னும் எவ்வளவு சொல்லுவாங்க வியாபாரம்?
ஏன்னா நீ 30,000 கூட சொல்லலாம்டா.
இப்போ எவ்வளவு வந்தாலும் கொடுப்பா. அது கூட பிரச்சனை இல்லையா?
இல்ல அதுக்கு வராது.
சரி விட்றா டேய் பண்ணிட்டு விட்றா.
முதலியா வேணா.
இல்ல ரேட்டு பெண்டிங் பேசிட்டு இருக்காங்க.
மாட்டை பத்தி சொல்லிட்டா கேளு, நான் வந்து அப்படித்தான் வச்சுருவேன்.
நான் புடிச்சு நல்லா.
ஏடா முட்டு முட்டு தள்ளி இருக்கு.
அவ்வளவுதானே கேட்டுதான் பொருள்.
வாங்கினா வாட்சோடு வாட்ச் பார்த்துட்டு தான் வாங்கணும்.
பொருளே இருக்கிறது அத.
வாட்ச் பனிரெண்டு தான் வாங்கணும்.
ஆமா சரி ரைட்.
இப்போ 3000 கூட. இப்போ எனக்கு வாட்ச் போனா சொல்லுத வரான். ஏன் முத மாடு ஓட்ட நோட்டு இருந்து கையில் கொடுத்தீங்க.
சரி எனக்கு இல்ல இல்ல வராது.
போடா.
இல்ல வராது.
சரி எவ்வளவுதான் வேணுன்ற?
நான் தான் சொல்லிட்டேன்ல.
எப்போ
ஏய்
காலையெல்லாம் ஆகாதுடா.
சுரேஷ் சுரேஷ் மாட்டை கொடுக்கணும் கேட்டுட்டா.
ஏய் ஏய்டா தம்பி, டேய் இதுடா. ஏய் நோட்டை குடியா.
மாடு வந்தா அதெல்லாம் குடுத்து
ஏய் நோட்டை குடி.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அவன் நம்மளா
சபதானா?
நீ ஏன் மேய்க்கிற?
நீங்க கேட்க துட்டு மாடு கொடுத்துட முடியுமா?
போடா முதல் மாடு போடா.
எவ்வளவு சொல்றீங்க ஃபர்ஸ்ட் திருப்பி வாங்கி வாங்கி நல்லா கொடுத்துன்னு கூடாது.
ஏன்னா 2000 5000 10,000 தருவியா?
இப்ப எனக்கு மாட்டேன் நான் அதுல 5000 10,000 லாபம் வரும்.
ஆனா யாரா 10 ரூபா சின்ன மாடு முதல் மாடு அவன் வாங்குறானா வாங்கலையாடா?
சின்ன கண் தானா? கண்ணு
விட்றா, அவனுக்கு 2000 ஒன்று 5000 ரூபா வாடகை போடுண்டா.
இப்ப நான் எங்களுக்கு மட்டும் வாடகை இல்லாத வருதா? சொல்லுங்க ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு.
விட்றா.
அப்படிடா ஒரு 500 ரூபா கூட போடா போடா.
இல்ல இல்ல அதுக்கெல்லாம் வராதுங்க. நானே சந்தோஷமா கொடுத்துருப்பேன்.
அது கையில விட்றா.
சொல்லுங்கண்ணா. நான் திருப்பி திருப்பி
அண்ணா யாருக்கு எடுத்தாலும் புடிச்சுமாண்ணா புடிச்சுமாண்ணா. போன ஒரு அடி போன விட்றா தம்பி.
சொல்லுண்ணா.
ஏழரை தான் போய் கட்டினா போய் நான் எடுத்து போய் கட்டிட்டு போய் போய் போய்
இல்ல வேண்டாம், வேண்டாம். ஒரு நாள் செலவு கிடக்கட்டும் கிடக்கட்டும் போ.
போய் முதல் முதல்ல ஆண்டவன் நல்லா இருப்பேன்.
அவர்கிட்ட சொல்லிட்டாங்க. போட்டு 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 போ.
போய் போய் அந்த தம்பி நல்லா இருப்பான். அந்த கண்ணு
அதெல்லாம்
போடா
மாடு வாங்கல நானு.
ஐயோ
நான் வாங்கல, ஒன்றும் வாங்கல. அது மாடு கையில உள்ள வண்டி கையில உள்ள
கையில பிடிச்சு கொண்டு.
டேய்
வாங்கினா யாரு பயப்படுறது?
உள்ள போட்டோம். ஏ விடியா அண்ணா
வேண்டாம்டா.
குண்ணா குண்ணா குண்ணா.
கட்டினா கட்டினா ஏழரை தான் கட்டினா போடா.
இல்ல அவன் மதியம் போட தெரியுமா?
ஏ போங்கண்ணா
வாங்கி தான் குடுத்துருவாங்க.
20 மாடு வச்சுக்கடா போடா.
போடா 20 மாடு போடா
வாங்கி இல்ல இல்ல 7.5 வராது.
இந்த மாதிரி சொல்லுவாங்க.
கட்டினா
இந்தாடா
ஆனா கிழக்காதலி கட்டு, கிழக்காதலி கட்டு.
13
கட்டா
போடா. ஒரு கண்ணு விட்டு காணாதுடா.
போடா.
போடா கட்டா
ஒரு கண்ணு ஒரு கண்ணு கிராஸ் கண்ணு.
என்னடா
கட்டா.
அந்த கண்ணு கேளுங்கண்ணா.
500
அண்ணா அதுவும் கேட்டுங்க. அந்த மோட கண்ணு என்ன சொன்னேன்? அது ரெண்டும் இது ரெண்டு என்னென்ன கேட்டீங்க? அது ரெண்டு அது கட்டு வா.
சாப்பிட்டு
அந்த மோட கண்ணு ஏய் அவனே வாங்குவாங்கடா.
இருந்தா இதை நான் 7.5க்கு வராதுண்ணா.
அண்ணா மலையா டேய்
நான் குடக்கட்டி தானே வந்துக்கிறது.
முச்சாச்சு போய.
ஏன்னா நான் நம்ம என்ன சும்மாவே ஏற்றி வந்துட்டு மாடு விற்கிறதுக்கு தான் வந்துக்கிறது. நீ கேட்கற ரேட்டு கொடுக்க முடியுமா மாடு? எந்த வேலைக்கு குத்துட்டு போயிட்டா போய் நான் எல்லாத்துக்கு நம்ம அங்கேருந்து ஊரு விட்டு ஊர் வரேன்.
என்னடா சொன்ன?
37 சொன்னேன்.
ஏடா ஒழுங்கா மாட்ட விடுடா.
அது சொல்லு. ஒரு 5 கண்ணு நீ விட்றா.
போடா நீ விடுடா.
கொடுக்குற மாடு 7.5க்கு நானே போறேன்.
போடா முதல் சரிங்க போடாண்ணா போடா.
தலைவர் எல்லாம் மாட்டுக்கு தான்
ஒழுங்கா விலை சொல்லுடா.
ஆமா இரு தம்பி இருடா.
இல்லை பயப்படாது. போட்டு 17,000
முதல் மாடு இருங்க இருடா. ஏன்னா அதிகம் பேச. ஆமா
என்னடா இந்த அறிவை பார்க்காதடா. விடுடா.
போ 16.
ரைடிங் நிற்கிறேன்.
போடா.
நானா
இல்லடா 1000 ரூபா தள்ளி வித்தாலும் சரி, அது முதல் மாடு வித்தது
யூடியூப்.
இது ரெண்டு பாருங்க பாரு பாருங்க.
வித்ததுடா.
அது ரெண்டு பாருங்க. ஏ தம்பி அது ரெண்டு பாருங்க.
சின்ன கடை பாரு பாரு பாரு, கிழக்கடை பாரு.
ஹே
போ போ பிடிச்சு பாரு.
இப்படி நல்லா இப்படி வந்து ஓட்டி பாரியா.
பல்லு இது கூட போட்டுங்களா? பல்லு பாரு.
இப்படி தனியா விட்டு ஓட்டி பாரியா.
ஹே ஹே ஆமா ஆமா.
அங்கிட்டு போட்டோம் அங்கிட்டு போட்டோம்.
ஹே ஹே
அப்படி ஓட்டி பாரு.
குற்றாலம் தண்ணி குடிக்கட்டும்டா.
பாரு என்ன நான் பாக்குறே பாத்துனா எல்லாம் போட தெரியும்.
கை கொடுக்கணும்.
நல்லா வியாபாரி தான். நான் வியாபாரி தரேன் வந்துக்கிறோம் சொன்னல
என்னடா செய்யணும்? அதெல்லாம் வேண்டாம்.
நான் நீ எதுனா கையில நான் விட்டா வியாபாரம் ஆகாது. ஏன்டா என்னடா பண்ணலாம்?
சொன்னல
இது ஆகாது. என்னடா உள்ள ஆகுமாடா?
எதுல
இது உள்ள சரி என்னதான் ஆகும்?
கையை விடுங்கண்ணா.
என்னடா ஆகும்?
கையை விடுங்கண்ணா.
என்னடா ஆகும்?
விடுங்கண்ணா கையை.
35,000 வேணும் உனக்கு. அப்படியே விட்றா ரெண்டு மாடு போடா.
கையை விடுங்கண்ணா. 37 சொன்னா எதுக்கு கேட்குற மாடு?
எல்லாம் உள்ள சொல்லுங்க. ஏன்னா நீ நான் போய் பண்ண போறேன்.
அதுதான் நானும் அதுதான் கேட்டேன் நானும்.
ஏன்னா என்னோட இன்னொரு ஆள் வேணா.
அதான் நான்
ஐயோ யாகம் என்ன பெண்ணு. ஏ இப்ப தம்பி வாடா.
அது உள்ள உள்ள
இது ரெண்டு
ஏ பையா
இந்த கயிறு எப்படி மாடு ஓட்டுங்க. நான் பாக்குறீங்களா பார்த்து நான் ரொம்ப கம்மியாக இருக்கு.
பேர் வராங்கப்பா. இந்த லைன் கட்டுறது நம்ம ஆளுங்க தான்.
இது என்னடா ஆகும்?
சொன்னால நான் வாசிக்காமே நான் சொன்னது முதலையா
எதுக்கு இதுல எவ்வளோ நான் சொன்னேன்?
இது மேல தான் மாடு ஆகும், அது கீழே மாடு அவுக்க மாட்டான். சும்மா என்னன்னு பேசினேன்.
கொஞ்சம் கட்டி
விட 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 கட்டிடலாம்.
இருடா
இரு இரு, மாடு அவன் வாங்குடா. அவன் ஜாக்கெட் தலைவரா ராயனேஷ் கீழே சொல்லுமா, என்ன சொல்ற?
அவங்க கையில குடுறா, அவங்க கையில குடுறா, அவங்க கையில குடுறா.
இதை குடுக்கியா ராயனேஷ்?
ராயனஸ்குள்ளேடா அவனா சொன்னேன் டேப்பியா. ஒரு ரூபா கூட கருப்பா, ஒரு ரூபா கூட.
இந்த அடகு, இந்த அடகு, இந்த அடகு.
ஏ வாடா எப்பே, ஒரு ரூபா கொடு.
சேத்தா இருந்தா
கொடு, ஒரு ரூபா கொடு. வர சொல்ல இன்னும் 15,000 கொடுக்கணும்னா தம்பி வாங்கிட்டு போங்க.
கிலோ ரூபா வெள்ளிக்கிழமை கொடுப்போம்.
நல்ல தைரியமா இதே வாங்குவாங்க.
வாங்குறா.
அது
நான் வேணா கேட்டது இல்லைன்னா கொடுக்குறது தறிக்கே வேணாம்.
நேரம் ஒரு நிமிஷம்.
நீங்க பத்து திருப்பி தறி கேக்குற சொன்னீங்கன்னா தறிக்கு வேணான்ட்டு.
டே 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 டே, இங்கே 15 பேர் இருக்கிறான். தீபத்தை வச்சு முதல் வியாபாரம். டே டே இது பார் கொடுத்தா இரு.
நான் இருங்கண்ணா மாடுக்கா ஃபர்ஸ்ட் கொடு.
முதல் ஒரு டே உன்னை 10,000 15,000 இரு. முதல் முதல்ல இரு.
மாடு கொடுக்கணும்னா மாடு கொடுக்கணும்னா கொடுத்தான்.
அதில்றா. ஏய் அப்படி இல்லை, உன்னை முதல் கொடு. இரு இரு, யாருன்னா இல்லைன்னு சொல்லு சொல்லு. அது
மாடு கொடுக்கணும் தான் கொடுத்தான்.
சொல்லியாச்சு.
நீ நேராக கொடு. டேய் டேய் ஒரு நேராக கொடுத்து விடு.
ஏ அன்னைக்கு எடுத்துக்கிடுவாண்டா, அன்னைக்கு எடுத்துக்கிடுவோம்.
நேராக கொடு. நேராக ஒன்று.
எவ்வளோண்ணா கொடுக்குது இது போய்
டேய் விட்றா.
வாட்சை கொடுறா.
வாட்சிலாம் கொடுக்க மாட்டேன். டாட்டா கொடுக்க மாட்டேன்.
சட்டை கூட வேணாண்ணா. நீங்க இதே இல்ல இல்ல இதே பையன் அப்படியே இல்ல இல்ல புடிங்க அப்படியே இல்ல புடிங்க இல்ல இல்ல புடிங்க விடு விடு விடு.
விட்றா விட்றா. டேய் டேய் டேய்
தறிக்கே மானா நீங்க இல்லைண்ணா நீ 19,000 கொடுக்குறியா?
தரு இல்லடா பண்ண எவ்வளோ பண்ணுவான்?
தறி கொடுக்குறியா?
கொடுத்துட்டே வாங்கிடுவோம்ல.
கொடு. நேராக என்ன கொடு கொடு.
கொடுத்துட்டு கூட வாங்கிக்கோ.
ஏ விட்றா, நீ வைடா, நீ வைடா, வெள்ளிக்கிழமை
அதெல்லாம் வராது. இல்ல இல்ல விடுங்க விடுங்க.
டேய் முதல்ல முதல்ல குடா.
பார்த்துக்கிடுவோம் போட்டா.
வெள்ளிக்கிழமை கூட
டேய் டேய் முதல்ல 10 மாடு வாங்குவாங்கடா. முதல் முதல்ல
10 மாடு மாடு கொடுக்கணும் தான் கொடுத்தேன். நீ என்னதான் சொல்றது?
இரு இரு, யாருன்னா சொல்லு சொல்லு, இல்லைன்னு சொல்லு சொல்லு.
நான் நீ தறிக்க மாடா
டேய் டேய் இரு இரு, இங்க எவ்வளோடா போடுவோம்?
வியாபாரி யாருக்கு தர விட்றா.
தர ஏறா 5,000 10,000 மாடு
மாடு விற்கணும் தான் மாடு.
ஏ வாட்சி கட்டண்டா, வாட்சி கட்டண்டா.
இந்த காசு எவ்வளவு போக தெரியுமா?
கொடு.
மாடு கொடுக்கணும்னு தான் கொடுத்தேன்.
நீங்க முதல்ல வாங்கிக்கணும்.
முதல்ல வியாபாரம் பண்ணி தறி தறிகளாம் ஒரு ரூபா வராது. தறி வராது. மாடு இஷ்டனா கட்டிக்கோ. தறி வராது. கைக்கு 5,000 கொடுத்தா மாடு தருவான். இல்ல மாடு தர மாட்டேன்.
நீங்க அதுல 500 ரூபாய் என்ன அப்புறம் என்னன்னா கொடுப்பாங்க.
தறிக்கலன்னு சொல்லி கேட்டீங்க, திருப்பி தறி கேட்டா
தென்காசி மாவட்டம் அச்சம்புதூர் போகுது மாடு.
அங்கிருந்து திருவண்ணாமலைக்கு வந்திருக்கு.
வந்துட்டாங்க.
திருவண்ணாமலைக்கு வந்திருக்கு.
எதுக்கான இந்த
மாடு
மாடு
நாங்கள் வட்ட வட்டம்
வளர்க்க வருஷம் வருஷம் வாங்கிட்டு வரோம்.
வட்டம் வட்டம் வரோம்.
திருவண்ணாமலைக்கு இது கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா வந்துக்கிட்டு இருக்கோம்.
வரோம்
இந்த கொரோனா காலத்தில்
நான் 30 வருஷமாக வர்றேன்.
மாடு வாங்கிட்டு வரோம்.
ஒரு 4 வருஷத்தில் வரல. ஆமாம், வட்ட வட்டம் தீபம் பார்த்துட்டு
30 வருஷமாக நான் வர்றேன்.
வாங்கிட்டு போவோம்.
எப்படியும் எங்கள் ஊருக்கு ஒரு ராலி மாடு நாங்கள் ஏற்றிட்டு போவோம்.
ஒரு லாரி இல்லை, 2
ஆமாம்,
ஒரு லாரி 4 லாரியே போன மாடு
லாரி ஏற்றிட்டு போவாங்க.
2 ராலி எப்பவும் வட்ட வட்டம் கொண்டு போவோம்.
இப்போ மாடு குறைஞ்சது.
இப்போ அவ்வளோ தூரம் எல்லாரும் அங்கிட்டு வேலை சொல்லி போனனால நாங்கள் இப்போ எப்பவும் ஒரு
இப்போ ஒரு லாரி சேருவானா மாடு.
ஃபஸ்ட்டு இதான் வாங்குது.
20 பேர் வருவோம். ஒரு 10 ஜோடி மாடு வாங்கிட்டு போவோம்.
10 தான் ஃபஸ்ட்டு வாங்குறது.
ஆமாம்,
ஒன்றும் தப்பு.
எதுக்கு அங்க அந்த ஊர்ல எதுக்கு பயன்படும்?
அங்கே வளர்ப்புக்கு
வளர்த்து வளர்த்து மறுபடியும்
வளர்ப்புக்கு இது வளர்த்து நாங்கள் உழவு மாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்.
வேலைக்கு வளர்த்து பேர் அவ்வளோதான்.
தென்காசி சைடில்
தென்காசி
ஆமாம், தென்காசி சைடில் அச்சன்பூர்
தென்காசி.
குற்றாலம் பக்கம்
கிராமம்.
இன்னைக்கு இன்னும் சந்தையே கூடல. அதுக்குள்ள
ஆமாம்,
ஆமாம், சந்தை கூடலை, சந்தை
மாடு
வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம்,
கூடலை.
முதல் முதல்ல வாங்குவாங்க சார்.
மொத மொத மாடு வாங்கணும்.
மொதல் மாடு ஒன்று வாங்கணும்னு நினச்சி வாங்கியாச்சு.
முதல் முதல்ல ஃபஸ்ட்டு தான் வாங்கியிருக்கிறாரு. நம்ம தான் அவங்களாம் ஒன்றும் இல்லை. அவருடைய இதுதான் நல்லா அப்பா காலத்துலேருந்து வாங்கிட்டு தான் போகிறாங்க. நம்மகிட்ட இருந்தார். நாங்களும் ஒரு 10 வருஷமாக வாங்கி விற்றுன்னு இருக்கிறோம். வாங்கிட்டு போகிறது கமிஷனுக்கே இல்லை.
மொத மொத அண்ணன் மொத மாடு ஒன்று வாங்கி கொடுத்துருக்காப்புல.
இதுதான் முதல் முதல்ல வாங்கிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் தப்பு இல்லை.
சரி சரி.
இதான் அவங்க வருஷம் வருஷம் வந்து வாங்குவாங்க.
அந்த மாடு எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு பேசி?
அவங்க 22,000 சொன்னார், 17,000 வாங்கிட்டு இருக்கிறோம்.
அந்த மாடு.
17.
ஆமாம், ஒன்றும் தப்பு இல்லை, வாங்கிட்டே இருப்போம்.
சரி. இன்னும் அடுத்து என்ன பெண்டிங்ல இருக்கு?
ஆமாம்.
இல்லை இல்லை, சரியா போச்சு அதெல்லாம்.
வாங்கினே இருப்போம், ஒன்றும் தப்பு இல்லை. என்ன என்ன எந்த இது சென்டரில்
சரி.
இதுதான்.
என்ன?